நடிகர் அல்லு அர்ஜுனை ஹைதராபாத் போலீசார் இன்னைக்கு திடீர்னு கைது செய்யப்பட்ட நிலையில அவரை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டிருக்கு. நடிகர் அல்லு அர்ஜுன் நடிகை ராஷ்மிகா மந்தனா நடிப்புல வெளியாகியுள்ள திரைப்படம் புஷ்பா டூ. இந்த திரைப்படம் கடந்த ஐந்தாம் தேதி வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இப்ப வரைக்கும் ஆயிரம் கோடிக்கும் மேல வசூல் செஞ்சிருக்கு. நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருக்க இந்த திரைப்படம் தொடர்ந்து திரையரங்குல ஓடி வந்துட்டு இருக்கு. இதற்கிடையில தான் அல்லு அர்ஜுன் இன்னைக்கு அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது கடந்த ஐந்தாம் தேதி புஷ்பா டூ திரைப்படம் வெளியாச்சு. ஆனா அதுக்கு முந்தைய நாளான டிசம்பர் நாலாம் தேதி படத்தோட பிரீமியர் காட்சி ஹைதராபாத்ல உள்ள சந்தியா தேட்டர்ல திரையிடப்பட்டிருக்கு. இதை பார்க்க நடிகர் அல்லு அர்ஜுன் போயிருக்காரு. அப்போ ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல ரேவதி என்ற பெண் இருந்திருக்காங்க. இது தொடர்பாக தேட்டரோட உரிமையாளர் மேலாளர் மீது சிங்களப்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு கைது செஞ்சிருக்காங்க. அல்லு அர்ஜுன் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அல்லு அர்ஜுனை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல்ல அடைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. இதன் மூலம் அல்லு அர்ஜுன் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.